தமிழ்நாட்டை தலைப்பு விடமாட்டேன் என்ற பொதுக்கூட்டத்திற்கு தலைமையத்திருக்கின்ற அன்பிற்கிணைய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாளன் அவர்களே வரவேற்பு நிறுத்திய பிரகாஷ் அவர்களே நம்முடைய அன்பிற்கு சகோதரர் விவேகரத்தன் அவர்களே பாண்டியன் அவர்களே சௌமியன் வைத்தியநாதன் அவர்களே ராஜா சீனிவாசன் அவர்களே எனக்கு முன்னால் ஒரே நிறுத்தி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கிணைய சகோதரர் தொழில்துறை அமைச்சர் அன்பு கிளியார் ராஜா அவர்களே நம்முடைய முன்னாள் அமைச்சர் மதிவாணன் அவர்களே அண்ணன் சகோதரர் விஜயன் அவர்களே அசோகன் அவர்களே இளையராஜா அவர்களே மேடையில் வீட்டிருக்கின்ற நண்பர்களே கடக பெரும் மக்களே அனைவருக்கும் வணக்கம் நம்முடைய நிருபர் மணி என்பவர் ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு ஒன்று கருத்தை வெளியிட்டார் திமுக காரர்களை பற்றி நீங்கள் சாதாரணமாக இல்லாதீர்கள் தேர்ந்தென்று வந்துவிட்டால் பேயாக வேலை செய்வார்கள் என்று அவர் சொன்னார் வேலை செய்வார்கள் என்று அதே போல பாண்டியர்கள் ஒரு கருத்தை சொன்னார் ஏதோ பத்தாயிரம் பேர் கூட்டத்தை வைத்துக் கொண்டு நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்வர்கள் கொண்டு சொல்லிக் கொள்வேன் ஒரு இடத்திலே ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அவர் என்று சொன்னால் பத்தாயிரம் பேர் வந்தால் எவ்வளவு பேர் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று அவர் எடுத்து சொன்னார் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களை வேலை எப்படி வேலை செய்வார்கள் என்பதை எடுத்துக்காட்டாக ஒரு மாபெரும் தளபதி அவர்களை பற்றி பேசுகிற போது அவரை சொல்கிறார்கள் இங்கே என்ன செய்தீர்கள் என்று நான் விவரமாக தஞ்சை மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் என்ன கலைஞர் அவர்கள் தளபதி அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்ற விளக்கத்தை நான் இங்கே உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் குறிப்பாக தலைவர் எப்படி இந்த ஆட்சியை நடத்துகிறார் தலைவர் வந்து பொறுப்பேற்ற போது அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்பது ஏற்கனவே மிகப்பெரிய நிதி சுமையை வைத்து விட்டு சென்றவர்கள் கடந்த ஆட்சியிலே பத்தாண்டு காலம் வந்தவர்கள் நிதியை காலி செய்து விட்டு சென்றவர்கள் ஆனால் அதையும் சமாளித்து கொரோனாவை சமாளித்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம் பார்த்தால் இந்த திமுகவை அழிப்பதற்காக ஒன்றிய அரசு எவ்வளவோ காரியங்களை எடுக்கிறது எவ்வளவு முன்னெடுப்புகளை எடுக்கிறது நிதி நெருக்கடியை உண்டாக்குகிறது எந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காமல் நிதி நெருக்கடியை உண்டாக்கி ஒரு கெட்ட பெயர் உண்டாக்க வேண்டும் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல இவர்கள் தொடர்ந்து எல்லா தேர்தலிலும் வெற்றி பெறுகிறார்கள் என்ற காரணத்தால் எப்படியும் இவர்களை போர் கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு தீவிர பீகாரில் வந்தது போல தமிழ்நாட்டில் முயற்சி கொண்டிருக்கிறார்கள் உங்கள் பாஜா ஒன்றிய அரசாக இருந்தாலும் ஏற்கனவே ஆண்டவர்களாக இருந்தாலும் உங்கள் பாஜா எதுவும் திமுக செல்லாது என்பது இன்னைக்கு மத்திய அரசு நான் தருகிற பங்கு தொகை என்பது ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் தமிழ்நாட்டின் சார்பாக ஒன்றிய அரசுக்கு நாம் தருவது ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் அவர்கள் நமக்கு திருப்பி தருவது நாலு புள்ளி ஏழு சதவீதம் அதிலேயே ஐந்து சதவீதம் குறை இருக்கிறது அது தராமல் தொடர்ந்து கல்விக்கு நிதி தருவதில்லை ஜல்ஜீவன் குடிநீர் திட்டத்துக்கு நிதி தருவதில்லை இன்னைக்கு புதிய கல்வி கொள்கை கொண்டு வந்து தமிழ் இந்தியாவில் இருக்கிற அத்தனை கல்லூரிகளிலும் சிறந்த கல்வி இருக்கிறது என்றால் நூறு கல்லூரிகள் நூறு பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் பத்து பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது கல்வித்துறையில மருத்துவத்துறையில இன்றைக்கு குடிநீர் வழங்குவதிலும் உள்ளாட்சி துறையிலும் நம்முடைய முதலமைச்சர் போல் செயல்பட்டவரை நான் பார்த்ததில்லை நான் கலைஞரிடம் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் நாங்கள் அமைச்சராக இருந்தவர் கலைஞரோடு மூன்று முறை அமைச்சராக இருந்தவர் நம்முடைய முதலமைச்சர் இவ்வளவு நெருக்கடி வந்த போது இந்த ஆட்சியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவரை பார்த்துதான் ஒருவர் சொல்கிறார் என்ன செய்திருக்கிறார் என்று கேட்கிறார் உங்களுடைய தந்தையார் என்ன செய்தார் நீங்கள் என்ன செய்தார் என்று இந்த இந்த நான்கு ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற வளர்ச்சிகள் கலைஞரும் கிட்டத்தட்ட மூன்று மூன்று ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார் இப்போது ஒரு முறை முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் அந்த காலத்தில் நடந்த பணிகளை காட்டிலும் கூடுதலாக பணிகள் இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது நான் உங்களுக்கு சொல்வேன் இங்கு பார்த்தால் மாநிலத்திலே நம்முடைய நிதியை தராமல் ஒன்றிய அரசு கெடுக்கிறார்கள் எல்லாருக்கும் எல்லாம் என்று நம்முடைய தளபதி செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அதை கடுக்கிறார்கள் தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரிலே நம்முடைய தொகுதி முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசு எடுத்த நடவடிக்கையை நம்முடைய முதலமைச்சர் கண்டறிந்து இந்த தொகுதி ஒரு தொகுதி கூட குறையக்கூடாது என்று போர் போர்க்குரல் எழுப்பிய பிறகு அவர்கள் ஒரு புதிய திட்டம் கொண்டு வருகிறார்கள் மொத்தம் எழுநூத்தி எண்பது பாராளுமன்றமாக ஆக்குவது நமது தொகுதிக்கு நமக்கு மட்டும் அதிகமான வாக்குகளை முப்பத்தி ஒன்பது தொகுதியை வைத்துக் கொண்டு மற்ற மாநிலங்களிலே கிட்டத்தட்ட எண்பதை நூத்தி ஐம்பது தொகுதியாக மாற்றுவதாக அவர்கள் கொண்டு வந்தார்கள் நாங்கள் உங்களை விடமாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் சட்டமன்ற தேர்தலிலே தனக்கு எதிரானவர்களை வாக்களிக்க நீக்குவது என்ற தொகுப்போடு நம்முடைய மாநிலத்திலே கல்வியிலே முதல் மாநிலமாக இருப்பதோடு ஒன்றியதே ஒத்துக்கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசியாவில் உள்ள பல கல்வி தளங்களிலே கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் தான் நல்ல கல்வி நிறுவனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது எனவேதான் இங்கு எந்த வகையில ஒன்றிய அரசு மிரட்டுகிறார்கள் ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார் இந்த அரசு என்ன செய்து விட்டது என்றெல்லாம் சொல்கிறார் பத்து ஆண்டு காலத்தில் செய்த காரியத்தை விட இந்த நாலே ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார் உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன் ஒரு காலத்திலே திமுக திமுக அதிமுக இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்தது அரால இன்னைக்கு இன்னொரு ஒரு வந்து சொல்றார் நாங்க இம்ப்ரோட் தான் நேரடியாக போட் திமுக நீ முக ஒரு கோடி போட உனக்கு தள்ளுதே இல்ல கம்பன மாதுர வந்து இருக்கற நான் தலைவனா போற நான் பாக்குற நான் தான் வந்துட்டு போறான் நீ மறுநாள் எதே இடத்துல கூட்க போறேன்னா நானால அதை கார்

கலைவாணன் அவர்களுக்காக இந்த தொகுதியுடைய பொறுப்பாளராக நான் நிற்கிறேன் தொகுதியுடைய பொறுப்பாளராக இந்த தொகுதி மிகப்பெரிய வெற்றி பெற்றது அடுத்த தடவை அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் ஒரு சம்பிரதாயமாக திருவாரூரில் என்னுடைய வேலை ஆரம்பித்திருக்கிறோம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு என்பது நாற்பத்தி ஒரு தொகுதி எங்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள் ஏற்கனவே நாலே நாலு தொகுதியில் தான் திமுக வெற்றி வாய்ப்பு எழுந்தது அந்த நாளிலும் சேர்த்து திமுக வெற்றி பெற பயிற்சிதான் எல்லாம் சொல்றாங்க பத்திரிகையாளர் சொல்றாங்க பொதுமக்களுக்கும் இது போல ஒரு சிறந்த அமைச்சராக இருக்கிறேன் என்பதற்காக நான் சொல்லவில்லை இது போல ஒரு சிறந்த முதலமைச்சரை இனி இந்த நாடு காண்பது என்பது அறிந்து இவரை விட்டு விடாதீர்கள் தமிழ்நாடு வளர்ச்சிக்கு சரியான நீங்க வேற யாராவது வந்தா நீங்க பாத்தீங்கன்னா

கூட்டணி என்பது ஒரு அமையாத கூட்டணி அதிமுக தொண்டர்கள் பாஜக ஏற்றுக்கொள்ளவில்லை பாஜக வந்தால் நிச்சயம் கவலைகிறோம் அதிமுக கவலைகள் செய்வோம் என்பதை அதிமுக தொண்டர்கள் செய்கிறார்கள் எனவேதான் நம்முடைய முதலமைச்சரை அந்த அவரது மக்களுக்காக உழைக்கிற முதலமைச்சரை காப்பதுதான் நம்முடைய கடமை இது போல இருக்கிற நம் பாடு சொன்னது போல அவரை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை நிச்சயமாக இந்த டெல்டா பகுதி என்பது கழகத்தினுடைய கோட்டை அதுவும் திருவாரூர் என்பது நான் உள்ளபடியே மாவட்ட செயலாளனை பாராட்ட கடைபொட்டு அவரை முடிச்சுட்டு நம்ம கலைவர் மன்னர்களை நானும் மாவட்ட செயலாளராக இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் பணியாற்றியவர் கலைஞர் என்ன சொன்னாலும் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பவன் செய்து முடிப்போம் அதுக்கு எங்களுக்கு ஆலோசனை சொல்வது கலைஞர் தான் சொல்லுவார் நம்முடைய கலைவாணன் அவர்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த முயற்சி என்பதை நிச்சயமாக அவருக்கு நல்ல ஒரு பாராட்டை நான் சொல்லுவேன் ராஜா அவர்கள் அவர் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார் ஒரு இடையில நம்முடைய முதலமைச்சர் அவரை நம்பி தந்தார் தமிழ்நாட்டில் நேற்று நேற்றுக்கு அவர் என்ன நேத்து வந்து ஊருக்கு வந்துட்டாங்க கேக்குறான் ரோடு குறையன தேறான் எல்லாம் நீ எதுவானாங்குது நேத்து குறைய நாளில் முப்பதாயிரம் கோடிக்கு திட்டத்தை கொண்டு வந்து கொடிக்கு விட வேலையில உட்கார்ந்திருக்கான் மொதல்ல இந்த செஞ்சி 1558 கோடிக்கு திட்டங்களை கொண்டு வந்து முதலீடுகளை கொண்டு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்றுக் பிறகு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் டிஎன்பிசி வேலைக்கு எடுத்திருக்கிறார்கள் தொழில்துறை மூலமாக புதிய தொழிற்சாலைகள் இந்தியாவிலே அதிக தொழிற்சாலை இருக்கிறது தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே அதிக தொழிற்சாலைகளை பெண்கள் பணியாற்றுவது தமிழ்நாட்டில் தான் எனவேதான் இந்த நாட்டை முன்னோக்கி சென்றிருக்கின்ற தளபதி அவர்களை நாம் கலைஞரை இழந்து விட்டோம் இவர் நமக்கு சரியான இவரை நாம் மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக்கி இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டும் அவர்கள் தளபதி அவர்கள் செய்திருக்கிறதை சொல்கிறேன் கிட்டத்தட்ட திருவாரூர் மாவட்டத்திற்கு நான் கூத்தாரூர் நகராட்சி மன்னார்குடி திருத்திரைப்பூண்டி திருவாரூர் ஆகிய மூணு நகராட்சிகளுக்கு இந்த நாலே ஆண்டு காலத்தில் அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியை தலைவர்கள் தந்திருக்கிறார்கள் ஏழு பேரூராட்சிகளுக்கு நூத்தி மூணு கோடி தந்திருக்கிறார்கள் இதை காட்டிலும் தொடர்ந்து குடிநீர் திட்டத்திற்காக கிட்டத்தட்ட குடிநீர் திட்டத்திற்கு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி கோடி ரூபாய் இந்த திருவாரூர் மாவட்டத்துக்கு மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள் இது எல்லா கிட்டத்தட்ட அஞ்சு இந்த டெல்டா மாவட்டத்திற்குள்ள கணக்கு போறா இருக்கு நான் திருச்சி எடுத்துட்டு வரல ஏன்னா நீங்களும் கோச்சிங்க திருச்சி போட்டவளால கேட்பீங்க அதனால நான் எடுத்து வரல திருவாரூர் திருச்சிக்கு நான் சொல்கிறேன் இங்கு ஆயிரம் கோடி திருவாரூர் என்று சொன்னால் திருச்சிக்கு ஐயாயிரம் கோடி கொடுத்திருக்கார் தமிழ்நாடே நம்முடைய மக்கள் என்றாலும் இது நம்முடைய உறவு மாவட்டம் இதை உறவுவா என்று சொல்லி முதலமைச்சர் சொல்வார்கள் எனவே இந்த முதலமைச்சரை நாங்கள் எல்லாம் அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க தயவு செய்து எண்ணாதீர்கள் இங்கு அவரை விட்டால் தமிழ்நாட்டில் வேறு கதியே இல்லை அவரை நம்ம மீண்டும் மீண்டும் அவரை உருவாக்குவதுதான் நம்முடைய பணியாக இருக்க வேண்டும் ராஜா அவர்கள் அவன் சொன்ன நான் பஸ் ஸ்டாண்ட் கொடுனா பஸ் ஸ்டாண்ட் கொடுத்தோம் ரோடு கொடுனா ரோடு கொடுத்தோம் நூலகம் கொடுனா நூலகம் கொடுத்தோம் செல வைக்கணும்னா வச்சோம் பாலம் கொடுனா பாலம் கொடுனா ஒரே ஒரு தொழிற்சாலை தரம் திருச்சி கூடனா புதுவான எனவேதான் நம்முடைய கழகாட்சி என்பது சிறந்த ஆட்சி அதனுடைய தலைவர் எங்களை எல்லாம் வாய கட்டி போட்டு மேடையில் ஏற்றிட்டாங்க எனவே மேற்கொண்டு நாங்கள் எதை சொல்ல முடியாது ஆனால் இந்த இயக்கத்தை கட்டி காப்பது தலைவருக்கு உரிமையாக இருப்பதுதான் நம்முடைய தலையாய கடமை என்று சொல்லி நான் எல்லாம் உறுதிமொழியை எடுத்துக்கணும் இந்த உறுதிமொழி எடுத்துக்கிறத நம்முடைய மாவட்ட செயலாளர் ஒரு படிப்பார் அவர் சொல்லும் போதே தீர்மானமாக மாவட்ட செயலாளர் படிப்பார் அனைவரும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன் வணக்கம் நன்றி